ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தீங்கன்னா நேற்று ஆப்கானிஸ்தான் அணிக்கு ஆப்போசிட்டாக அபாரமாக ஆடி வின் பண்ணிட்டாங்க. நாற்பத்தி ஏழு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. இதை குறித்து நம்ம இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டீமை பற்றியும் முக்கியமாக ஒருவரால் மட்டும்தான் நாங்கள் வின் பண்ணோன்னு சொல்லிட்டு அவரை மென்ஷன் பண்ணியும் பேசியிருக்காரு. அது என்ன எது யாரை பற்றி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வின் பண்ணாங்க. மேட்ச்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திச்சார் நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா. அப்போ என்ன சொன்னார்னா, எங்கள் அணி நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, பேட்டிங் போலிங் சொல்லிட்டு எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, ஒரு டீம் ஒர்க்காக இருக்குது. இருந்தாலும் நான் முக்கியமாக ஒருத்தரை சொல்லி ஆகணும், அவர் தான் ஜஸ்பிரித் பும்ரா. அவருக்கு எந்த நேரத்தில் பால் குத்தாலும் சூப்பராக போகிறாரு. அவர் எங்கள் டீமுக்கு கிடைச்சி வரனே சொல்லலாம். ஏன்னா அவரை நம்பி நான் எந்த இடத்துல வேணாலும் ஓவர் கொடுக்குறேன், அந்த இடத்துல எனக்கு நல்ல நம்பிக்கை ஏற்ற மாதிரி விக்கெட் எடுத்து கொடுத்துட்றாரு. அதனால் அவர் போட்ட ஸ்பெல்லால் தான் எங்கள் அணிக்கு வெற்றி பெற்றது முக்கிய காரணம். மற்ற அத்து மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் மற்றும் அப்புறம் ஹர்திக் பாண்டியா சொல்லிட்டு ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பால் தான் நாங்கள் இந்த ஒன் எயிட்டி ரன் வந்தது. நாங்கள் எதிர்பார்த்த ஸ்கோர் தான் இது. அதனால் நாங்கள் நல்ல எஃபெக்ட் போட்டு வின் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எங்களோட எஃபெக்ட் இன்னும் தொடரும், இன்னும் முடியலை. அடுத்த மேட்ச் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான மேட்ச்சு பங்களாதேஷ் அணி கூட. கண்டிப்பாக நாங்கள் அதை வின் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு செமிஃபைனல் சான்ஸ் நிறைய இருக்கும். அதனால் அந்த போட்டிக்காக நாங்கள் கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் ஆவோம். அப்புறம் ஆப்கானிஸ்தான் அணி நல்லா விளையாடினாங்க. அவங்களுக்கு ஒரு நான் எங்களோட எங்களோட சல்யூட் சொல்லிடுறேன். ஏன்னா நல்லா சூப்பராக ஃபைட் பண்ணாங்க. அவங்க டீம் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக அவங்களுக்கு ஆல் the best மேலே ஒரு மேட்சுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக முடிச்சிருக்காரு நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி தாங்க ஆப்கானிஸ்தான் அணி நல்லா தான் விளையாடுறாங்க. ஏன்னா இந்திய அணிக்கே இவ்வளோ டஃப்லாம் கொடுக்குறாங்க, போலிங்லாம் சூப்பராக போட்டாங்க. பட் இருந்தாலும் நல்ல கேம் அன்னைக்கு யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க, அதுதான் கிரிக்கெட். அதனால் இந்திய அணி இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கிறது குறித்து பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியல் இப்போதைக்கு அந்த குரூப்பில் குரூப் ஏல முதலிடத்தில் இருக்காங்க. இன்றைக்கி ஆஸ்திரேலியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச் வேறு ஆடுறாங்க. கண்டிப்பாக அதில் ஆஸ்திரேலியா அணி ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அவங்க டாப் டூவில் வந்துடுவாங்க. இந்த மூணு போட்டி மொத்தம் ஆடணும், மூணில் ரெண்டு ஜெயிச்சா கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு முன்னேற முடியும். இந்தியா முதல் மேட்ச்சு வெற்றி பெற்றுருச்சு. இதை தொடர்ந்து அடுத்த மேட்ச் பங்களாதேஷ் அணியும் அதுக்கடுத்த போட்டி ஆஸ்திரேலியா அணி கூட மோதுறாங்க. அந்த ரெண்டு அணிக்கிட்ட எதனா ஒன்று ஜெயிச்சா அட்லீஸ்ட் பங்களாதேஷ் கிட்ட ஜெயிக்கணுங்க. ஜெயிச்சிட்டா கன்ஃபார்ம் உள்ளே போயிடலாம். அப்புறம் ஆஸ்திரேலியா கிட்ட ஜெயிச்சா தோத்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா செமிஃபைனலுக்கு முன்னேறிடுவோம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி மேலும் ஒரு போட்டி நல்லா பண்ணால் மட்டும்தான் செமிஃபைனலுக்கு முன்னேற முடியும். பங்களாதேஷ் அணி நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. அவங்க நாகப்பாம்பு ஆடி டான்ஸ் ஆடியே வெற்றி பெற்றுருவாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக ஆடினா தான், கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் கூட ஜெயிச்சிருவாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் இந்திய அணி எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆப்கானிஸ்தான் அணி நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு ஆல் the best சொல்லிடலாம். கண்டிப்பாக நம்ம இந்திய அணி செமிஃபைனல் போகுமா போகாதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.